உங்கள் வாழ்க்கையின் பதில்கள் மறைந்திருக்கிறதா? காதல், திருமணம், தொழில், பணம், டாரோட் கார்ட், ஜோதிடம், உங்கள் எதிர்காலத்திற்கு தெளிவிற்கு தொடர்பு கொள்ள.
This is Sumathi, Reiki master, tarot astrologer, life coach. Friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம வந்து லவ் லைஃப், மேரேஜ் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கான ப்ரிடிக்ஷன், வருகிற 7 நாட்களுக்குள் உங்களோட லைஃப்ல நடக்க போகிற ஒரு மாற்றங்கள் என்ன, நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களோட லவ் பாண்டிங் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரீடிங் வந்து நான் சாமுவேல் ஏஞ்சலோட பிளெஸ்ஸிங்ஸ் கைடன்ஸில் எடுக்கிறேன். இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணுங்க. அவர் நம்பர் 444555. அடுத்து வருகின்ற அந்த 7 நாட்களுக்குள் உங்களோட லைஃப்ல நடக்க போகிற அந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன, எப்படி உங்களோட லவ் பாண்டிங் நீங்க கொண்டு போறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாரா ஏஞ்சல், பார்க்கலாமா? இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங்ல தரேன். சிலருக்கு வந்து டெப்த்தாக டீப்பாக பார்க்கணும், உங்களோட பர்சனல் ரீடிங் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவல் லைனில் அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்கும். சில பேர் வந்து நிறையா ஞானம், அந்த அதாவது என்ன சொல்றதுன்னா, ஸ்பிரிச்சுவல் லைனில் உங்களுக்கே உங்களோட இன்ட்யூஷன் நல்ல ஒரு தெளிவை, ஒரு என்ன செய்யணும் செய்யக்கூடாது, எது கரெக்டு எது தப்பு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க உங்களோட லவ் பாண்டிங்கில். இது மோஸ்ட் ஆஃப் உங்களோட அந்த உறவு, அதாவது இப்போ இது வந்து லவ் லைஃப் மேரேஜ் லைஃப்ல எடுக்கிறேன் இல்லையா, அவங்களோட அந்த லவ் பாண்டிங் பிரேக் ஆயிருக்கு. உங்களோட இப்போ கரண்ட்ல நீங்க பார்த்தீங்கன்னா பிரேக்ல இருக்கீங்க. உங்களோட பார்ட்னர் எப்படி இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களோ, ஒரு நியூ லைஃப்காக எதிர்பார்க்குற மாதிரி தெரியுது. இந்த வரும் வாரத்துல அதுக்கு உங்களுக்கு வழிகள் திறக்கப்படுகிறது. நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த விஷயம் வரும் வாரத்துல இந்த 7 நாட்களுக்குள் உங்களுக்கு ஒரு புதிய கதவு, ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வருது. ஓகேவா? ஆனா நீங்க வந்து இப்ப கரண்ட்ல எப்படி இருக்கீங்க தெரியுமா? ரொம்ப உங்களோட எதிர்காலத்தை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களோட நபர்கிட்ட அடிக்கடி கிளாஷ் நடக்குது. சில பேர் வந்து திருமண வாழ்க்கையில இருக்கீங்க அப்படின்னா உங்க நபருக்கும் உங்களுக்கும் நடுவுல தேர்ட் பார்ட்டி இருக்கிறத நினைச்சு கொஞ்சம் பிரிஞ்சியும் இருக்கலாம், பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கலாம். ஆனா அடிக்கடி உங்களுக்கும் அவங்களுக்கும் கிளாஷ் நடந்துட்டே இருக்கு. இப்போ ரீசெண்டா கூட உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை, ஒரு அதாவது நீங்க வார்த்தையை விட்டுருக்கலாம், அது அடிதடியில போய் நின்று இருக்கும். சில பேர் வந்து அந்த அளவுக்கு இதை எக்ஸ்ட்ரீம்ல கொண்டு போயிட்டீங்க. ஓகேவா? சில பேருக்கு இப்போ வரும் வாரத்துல அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்க இருக்கலாம். அதை நீங்க வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு அது நடந்திருக்கும், ஒரு சிலருக்கு இந்த வரும் வாரத்துல நடக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இதுல இருந்து நீங்க வந்து ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க போறீங்க. கொஞ்சம் உங்களோட அந்த பிடிவாதம், உங்களோட வாய் வார்த்தையில கவனம் தேவை. நீங்க வார்த்தையை விடுறீங்க கோபத்துல, கொஞ்சம் ஈகோ அது இந்த கலெக்டிவ் பார்க்குற செல்லங்கள் சில பேருக்கு கொஞ்சம் ஈகோ ஜாஸ்தியா இருக்கு. உங்க நபர் சில விஷயங்கள் வந்து தவறுகள் பண்றாங்கன்னு தெரியுதா, இல்ல அவங்கள மன்னிக்க முடியலையா, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு எந்த இடத்துல நீங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்களோ அதுக்கு என்ன ஒரு இது விஷயமோ அதை கண்டுபிடிங்க. சரியா? அதை விட்டுட்டு அவங்களோட சரிக்கு சமமா நின்று சண்டை போட்டீங்கன்னா உங்க எனர்ஜி போகும், ரொம்ப வந்து டெப்ரெஷன் போவீங்க. ஒரு சிலர் இந்த சுச்சுவேஷன்ல இப்ப கூட இந்த ரீடிங் பார்க்கும் போது கூட ரீசெண்ட் பீரியட்ல நடந்திருக்கும். வரும் வாரத்துல இதுல ஏதாவது முன்னேற்றம் இருக்குமா, எனக்கு வந்து ஒரு நியூ லைஃப், நீங்க வந்து இதுல இருந்து மூவ் ஆன் பண்ணிட்டு வேற ஒரு லைஃப்க்கு போற மாதிரி தெரியுது. வேற ஒரு டைரக்ஷனுக்கு நீங்க வந்து மூவ் பண்ற மாதிரி, இந்த சுச்சுவேஷன்ல இருந்து நான் விலகிட்டேன், எனக்குன்னு ஒரு லைஃப், எனக்குன்னு ஒரு நிம்மதியான வாழ்க்கை, இந்த நபர் ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காங்க அப்படின்னு நீங்க வந்து முடிவு பண்ணிருக்கலாம். ஒரு சிலர் திருமண வாழ்க்கையில இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி வருது. ஓகேவா? சில பேர் வந்து ரீயூனியனுக்காக வெயிட் பண்றீங்களா, உங்க நபர் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து நேச்சுரலாவே பார்த்தீங்கன்னா அவரோட ஹேபிட் ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப கன்னிங்கா இருக்கும். அதாவது அவங்க மனசுல வந்து இது சில பேர் லவ்வர்ஸ் மாதிரி தெரியுறீங்க, உங்களுக்காக சொல்றது. அந்த நபர் வந்து எப்பவுமே அப்படிதான், உங்ககிட்ட மட்டும் கிடையாது, அவங்களோட இயல்பே வந்து ரொம்ப கட் அண்ட் ரைட்டா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. அவங்கள வந்து ஒரு அன்பால சாதிக்கலாம், அவங்க கிட்ட வந்து நம்ம தியாகி மாதிரி நடந்துக்கிட்டா நம்ம தியாக உள்ளத்தை பாராட்டி நம்ம தியாகத்தை வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க, கன்சிடர் பண்ணுவாங்க. அன்பை வந்து இப்போ ஒரு நம்ம அன்பு கொடுக்குறோம், அன்பு திரும்ப வரும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க ஒரு ரொம்ப அஃபெக்ஷனேட்டா பண்ணுவீங்க ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்காக, அது அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைப்பீங்க. ஆனா அவங்க அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. உங்களோட அந்த விஷயத்த அது அது வந்து உங்களோட என்ன சொல்றது வீக்னஸ், உங்களோட வீக்னஸா அதை கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அதனால கொஞ்சம் கவனம் தேவை வரும் வாரத்துல. ஒரு சிலருக்கு வந்து இதுல இருந்து மூவ் ஆன் ஆகணும்னு நினைப்பீங்க, ஆனா மூவ் ஆன் பண்ண முடியாது. நான் இதுல இருந்து வந்து என்னை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பே எனக்கு வேண்டாம், இது ஒரு டாக்ஸிக்கான ஒரு விஷயமா இருக்கு, எனக்கு இது வேண்டவே வேண்டாம், நான் மூவ் ஆன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் இந்த வாரத்துல எடுப்பீங்க.
அதுக்கான சில விஷயங்கள் டிவைன் உங்களுக்கு தருவாங்க. ஒரு கம்யூனிகேஷன்ஸ் இருக்கு. ரெண்டாவது, அந்த நபர் நீங்க முடிவெடுத்து இந்த மாதிரி நீங்க வேற டைரக்ஷன் போற நேரத்துல திரும்பவும் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. திரும்பவும் உங்ககிட்ட வந்து பேசி உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. என்னடா இது, நம்ம வந்து இதை ஏத்துக்கிறதா வேணாமா, இது ஏன் இப்படி இருக்கு, நம்ம வேணான்னு விலகி போறோம், ஆனா திரும்ப வருது, திரும்ப வந்து நம்ம கிட்ட பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து கஷ்டப்படுவீங்க. ஒரு சிலர் கோபப்படலாம், அவங்களோட கொஞ்சம் வார்த்தையில வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி கூட தெரியுது. சில பேர் சிங்கிள் பேரண்டா இருக்கீங்க. இந்த வரும் வாரம் ஒரு மன விருத்தம், உங்களுக்கு அவங்களால ஒரு எமோஷ்னல் லாக், ஃபைனான்சியல் லாக் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் வந்து அவங்க உங்களை எமோஷ்னல் லாக் பண்ணுவாங்க. மணி எனர்ஜியும் சரியா கிடையாது. அதாவது உங்களுக்கு ஒரு finance support and emotional support ரெண்டுமே இருக்காது. ஆனால் உங்களை கார்னர் பண்ணுவாங்க, எமோஷ்னலாக கார்னர் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்றேன், நிறைய எல்லா விதத்துலையும் பார்த்துக்குவேன் அப்படின்லாம் உங்களுக்கு வந்து இது கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அவங்க. கொஞ்சம் கவனம் தேவை. இந்த உறவு வந்து சில பேருக்கு வந்து வரும் வாரத்துல நீங்க வந்து உங்களோட அந்த லவ் பாண்டிங், சில பேருக்கு லவ் பாண்டிங் அப்படிங்கிற அந்த விஷயம் அது லவ் பாண்டிங் மாதிரி தெரியல, அது ஒரு ஃபேக்கான உறவு. அந்த ஃபேக்கான உறவு சில பேருக்கு இருக்கு. நீங்க இன்னும் கொஞ்சம் டீப்பா டெப்தா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஒரு வாட்ஸ்அப்ல தெரியுற அந்த நம்பருக்கு நீங்க புக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரியா? சில பேருக்கு உங்க குடும்பத்துல அந்த அதாவது ஃபேமிலியில இருக்கிற கூடிய அந்த நபர் தான் அவரு. ஒரு இப்போ பாக்குறது ஃபீமேலா இருந்தீங்கன்னா உங்களோட மெயில்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ரொம்ப உங்களை ஏமாத்திருக்கலாம். இந்த வரும் வாரத்துல உங்களுக்கும் உங்களோட அந்த நபருக்கும், இப்போ ஃபீமேல் பாக்குறீங்கன்னா உங்க மெயில், மெயில் பார்க்கணும்னா ஃபீமேல் எடுத்துக்கோங்க. ஒரு அவங்க கிட்ட இருந்து ஒரு பெரிய ஏமாற்றம், அதுக்கு வந்து நீங்க அந்த வலிகளை தாங்கிக்க முடியாம அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான சில இதெல்லாம் நீங்க வந்து ஸ்டெப் எடுப்பீங்க. ஒரு சிலருக்கு ஏற்கனவே அந்த நபரால நீங்க நிறைய காயம்பட்டு அதுல இருந்து வெளியே வரணும்னு சொல்லிட்டு இந்த வரும் வாரம் மூவ் ஆன் பண்ண போறீங்க. மூவ் ஆன் பண்றீங்க. ஒரு சிலருக்கு வந்து சில ப்ரப்போசல்லாம் வருது. அது உங்க குடும்பத்தை சார்ந்தவங்க, உங்களோட அந்த நெய்பர்ஸ் அந்த மாதிரி கூட இருப்பாங்க. உங்க குடும்பம், அதாவது உங்க சொந்த பந்தங்கள்ல உற்றார் உறவினர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ்லயே சில பேர் வந்து உங்களுக்கு உங்களை ஏத்துக்கிறதா உங்களுக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணலாம்.
அந்த நபர் வந்து ஏற்கனவே உங்களுக்கு இது அறிமுகமான நபராக கூட இருக்கலாம். அவங்க அடிக்கடி வந்து இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து ட்ராமா பண்ற மாதிரி தெரியுது. ஃபெயிலியர் அவங்க அடிக்கடி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதா ஏதோ ஒரு ஹோப் கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்க நினச்சிக்குவீங்க அவங்க வந்து நம்மளை ப்ரப்போஸ் பண்றாங்க, நம்மளை ஏத்துக்கிறாங்க, நம்ம லைஃப்ல அவங்கள வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க, அதனாலதான் நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்ட்டு. பட் அப்படி கிடையாது. முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் சிரமப்படுறீங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆல்ரெடி அந்த நபருக்கு ஃபேமிலி இருக்கு, ஆல்ரெடி அந்த நபருக்கு கிட்ஸ் இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் அந்த நபரை பத்தி கொஞ்சம் டெப்தா தெரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்க. அவசரப்பட்டு நீங்க உங்க வாழ்க்கைக்குள்ள அவங்கள கொண்டு வராதீங்க. வந்தீங்கன்னா நீங்க தான் அப்புறம் நாளைக்கு கஷ்டப்படுவீங்க. ஒரு சிலர் வந்து சில ஃபீமேல் எனர்ஜி உங்களுக்கு இந்த உறவு உங்களோட ஃபேமிலி சர்க்கிளில், ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஒருத்தரோட உங்களுக்கு வந்து அந்த தேவையற்ற ஃப்ரெண்ட்ஷிப், அவங்க வந்து ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி, நீங்கள் ரொம்ப சோகமாக இருக்க மாதிரி உங்களுக்கு ரொம்ப நான் வந்து எல்லாமே பண்ணி தருவேன் அப்படியே ஒரு மாடர்ன் சப்போர்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியாக உங்களோட இருந்திருப்பாங்க. பட் அதை கிராஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. அதை கிராஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஒரு குடும்பம் இருக்குது. சில ஃபீமேல் பார்க்குறீங்க, உங்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்க. ஒரு நல்ல குடும்பத்தை இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, இந்த நெகட்டிவான பீப்புள் பின்னாடியெல்லாம் உங்களோட மனதை அலைப்பாய விட்டு வாழ்க்கைக்கு கெடுத்துக்காதீங்க. இது ஒரு வார்னிங்காகவே கொடுக்குறாரு message. எஸ். ஆனால் நீங்கள் பார்க்கறதுல ஒரு சிலர் வந்து கணவனை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கலாம். ஒரு சிலர், இது ஒரு சிலருக்கு ஓகேவா, கொஞ்சம் நல்ல ஒரு வெல் செட்டில்டு ஃபேமிலியில இருக்கிறீங்க. இந்த வரும் வாரத்தில் உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் ஏற்படும். அது உங்களுக்கு வந்து நிறைய உங்களோட இந்த லேகிங்க்கு காரணம் உங்க கர்மா கிளென்சிங், ஓகேவா? நீங்க வந்து ஏன் நீங்க பழைய விஷயத்தை அப்படியே பிடிச்சிட்டு இருக்கீங்க? அந்த பழைய விஷயம் உங்களோட கர்மா. அந்த கர்மால இருந்து நீங்க வெளில வாங்க. ஏஞ்சலே வந்துட்டாரு, ஓகேவா? நீ விரும்புற ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை உனக்காக இருக்கு. உன்னோட மேனிஃபெஸ்டேஷன் கண்டிப்பா பலித்தமாகும். நீங்க எதிர்பார்க்கறது ஒரு பேலன்சிங்கான சப்போர்ட் கொடுக்கக்கூடிய நபர் என் லைஃப்ல வரணும். எனக்கு ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப் வரா மாதிரி தெரியுது. இதுல இருந்து நான் எப்படி வந்து மீள்றது? எனக்கு வந்து ஏன் என் லைஃப், என் தலைவிதி இப்படி தான் இருக்குமா? நான் எதிர்பார்க்குற வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? இறைவா, எனக்கான நியாயம் வேணும். இது மாதிரி வரும் வாரத்துல நீங்க எதிர்பார்க்குறீங்க. உங்களுக்கு உங்களோட கர்ம வினை எப்படின்னா, அது ஒரு இந்த அன்பேலன்சிங் கொடுக்கக்கூடிய பர்சனாக தான் உங்கள் லைஃப் பார்ட்னர். இப்போ சில பேர் லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களில் ஒரு சிலருக்கு சொல்கிறேன், அது ஒரு டாக்ஸிக், ஒரு ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி மாதிரி தெரியுது. சில பேர் ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் மாட்டிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பார்ட்னர், இவங்க வந்து ஒரு அன்ஸ்டேபிளான ஒரு இதில் தான் இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஸ்டெபிளான லைஃப்லாம் கிடையாது. அவங்க ஒரு டாக்ஸிக் சோல் தான். நீங்கள் வந்து அவங்கள நினச்சிட்டு இருப்பீங்க, இது டிவைனால கொடுக்கப்பட்டது, நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதுனால கிடைச்சது அப்படின்லாம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அதாவது ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய பர்சன், இல்லைன்னா சினி ஃபீல்டு, காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்லாம் வந்து இது பண்ணுவாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு இதில் இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணுவீங்க. பியூட்டி பார்லர் வச்சு ரன் பண்ணுறது, தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, என்டர்பிரனர் மாதிரி. நீங்கள் ஒரு சிலர் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் ரீயூனியன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு சிலர் வந்து ரீயூனியனுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த நபருக்கோட ரீயூனியன் ஆகும். பட் அந்த சோல் வந்து இப்படிதான் உங்களை டாக்ஸிக் பண்ணிட்டு இருக்கும். ஏன்னா அது ஒரு ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி மாதிரி தெரியுது. உங்களுக்கு இதுல இருந்து எப்படி உங்களை ரிலீவ் பண்ணிக்கணும்? வா, அடுத்த கார்டே குரு. நான் அதை சொல்லலான்னு இருந்தேன், ஆனா நான் சொல்றதுக்கு முன்னாடி அந்த கார்டு ஓகேவா, சரி என்னதான் அடுத்த கார்டில் வருது, இந்த இதுல இருந்து நான் வெளியில வரணும், எனக்கு இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி, இந்த மாதிரி ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல இருந்து நான் வெளில வரணும், என்ன செய்யறதுன்னு நான் இப்போ ரீடிங் எடுக்கும் போதே உங்க மைண்ட்ல ஓடி இருந்திருக்கலாம், இல்ல யோசனையில இருந்திருக்கலாம். நீங்க இதுக்கு முன்னாடி சில பேர் இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சரண்டர், குருமார்கள்ட்ட நீங்க சரண்டர் பண்ணணும். அலைவா இருக்க குரு கிட்ட நீங்க உங்களோட ஹையர் செல்ஃப் கிட்ட உங்களோட பிரச்சனை, உங்க இந்த கர்ம வினை வந்து சாதாரண மனிதர்களாலும் நீங்க வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருங்க சொல்லிட்டு இருக்காங்க பாத்தியா சில சேனல்ல எல்லாம். அதெல்லாம் நீங்க அது மாதிரி முட்டாள்தனமான விஷயங்களை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எல்லாருக்கும் கிளிக் ஆகாது, எல்லாருக்குமே ஒர்க் ஆகாத கூடிய விஷயம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேட்டர்ன்ல இருக்கீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கர்மா பேட்டர்ன், ஒவ்வொரு ஆழ்மன பதிவுகள் ரெக்கார்ட் உங்களுக்கு வேலை செய்யும். அதனால லட்சத்துல ஒருத்தருக்கு மேனிஃபெஸ்ட் பண்றது ஒர்க் ஆகுதுன்னா உங்களுக்கும் ஒர்க் ஆகுதுன்னு நினைச்சிட்டு உங்க கர்ம வினையை நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டா சரியா போயிடும்னு நினைக்காதீங்க. அது இவங்களால மட்டும்தான் முடியும், குருமார்களால மட்டும்தான் முடியும். இந்த வரும் வாரத்துல நீங்க சில பேர் குருமார்கள் கிட்ட நீங்க இனிஷியேஷன், தீட்சை அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது வாங்கி அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கி உங்க கர்ம வினையை சரி பண்ணுங்க. இந்த டாக்ஸிக் சோல் கிட்ட இருந்து உங்க லைஃப்பை ஸ்மூத்தா கொண்டு போங்க. அவ்வளோதான் சொல்லும். ஸோ என்ன சொல்றது, இதுக்கு மேல இவ்வளோ கிளியரா இந்த கார்டு வழியா எத்தனை பேருக்கு, ஒவ்வொருத்தரும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு இந்த வாட்டி ப்ரிடிக்ஷன். எல்லாருமே வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து it's not a good.
ஒரு சிலருக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்க குடும்பத்துல இருக்க, அதாவது நீங்க ஒர்க் பண்ற இடத்துல ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து உங்க குடும்பத்துல சார்ந்து தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க ஃபேமிலிக்காக ரொம்ப இது பண்ணுவாங்க. சரிங்களா? ஃபேமிலிக்காகவே நிறைய இது பண்ணுவாங்க. உங்க மேலெல்லாம் அந்த அளவுக்கு அவருக்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க அந்த பர்சன். அண்ட் ஒரு சிலர் நீங்க பார்க்குறவங்களும் சரி, உங்களோட குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரையும் நான் டேக் கேர் பண்ணணும், நான் தான் இது எல்லாத்தையுமே செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நீங்களே வந்து இது பண்ணிட்டு எடுத்து செஞ்சுட்டு இருப்பீங்க. ஹெல்ப்புக்கு வந்து நீங்க எதையுமே வந்து இது பண்றது கிடையாது. ஓகேவா? எல்லாமே நீங்க வந்து மேனுவலா ட்ரை பண்ணுவீங்க. இப்போ நான் சொன்னேன்ல, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய சேனல்ல போட்டு விடுறதை பார்த்துட்டு அது வந்து லட்சத்துல ஒருத்தருக்கு பலித்தமாகலாம். ஏன்னா அவங்க pattern, karma pattern, good karma வேலை செய்யும் போது அவங்களுக்கு அது அந்த பிளெஸிங் அவங்க அட்ராக்ட் பண்ணுவாங்க. உங்களோட பேட் கர்மா, உங்களோட கர்மா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் போது நீங்க என்னதான் நீங்க கோயில் கோயிலா உருண்டு பிறண்டு எழுந்து வந்தீங்கனாலும் நத்திங் will happen. இந்த வரும் வாரத்துல உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து நீங்க மத்தவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கணும், ஹெல்ப் வாங்கணும். ஓகேவா? நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணீங்க பல வருடங்கள். சில பேர் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் விஷயத்துல, அப்புறம் இந்த மணி பிளாக்கேஜ் பத்தி கூட அவங்க சொல்றாங்க. ஏன்னா நாம வந்து ரிலேஷன்ஷிப்காக தான் பாக்குறேன், ஆனா மணிக்காக உங்க வேலைக்காக நிறைய சிரமப்படுறீங்க. கண்டிப்பா இந்த வரும் வாரத்துல ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த ரீடிங் பாக்குறவங்க இந்த நியூ ஆப்பர்ச்சுனிட்டியும் சரி, நியூ பிளெஸ்ஸிங்ஸ் நீங்க welcome பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஐ கிளைம் த பிளெஸ்ஸிங்ஸ் அப்படின்னு சொல்லுங்க. ஓகேவா? ஐ கிளைம் அப்படின்னு சொல்லிட்டு குட் ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க கமெண்ட்ல. புரிஞ்சிச்சா? சரிப்பா, இந்த ரீடிங் நீங்க வந்து ஒரு சிலர் வந்து யோசனை உங்களுக்கு சில உங்களுக்கான புது வாழ்க்கையை நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு யோசிக்கலாம் இந்த வரும் வாரத்துல. அதுக்கான முயற்சிகளை ஸ்டெப்பை நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் ஃபியூச்சர்ல வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சன்காட் வந்திருக்காரு. ஓகேவா? இதை விட சூப்பரான பிளெஸிங்ஸ். கண்டிப்பா அந்த நபர் உங்களை வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு ஒரு மன ஆறுதல் கொடுக்கறதுல இருந்து உங்களோட பர்சனல் க்ரோத்துக்காகவும் அவர் சப்போர்ட் பண்ணுவார். சூப்பரா வந்திருக்கு. எஸ், நீங்க கூட பாக்குறதுல நீங்க ஒரு நல்ல ஒரு குடும்ப, அதாவது ஒரு மதர் கேரக்டர்ல தான் இருப்பீங்க. நல்ல ஏர்னிங்ஸ் இருக்கும் உங்ககிட்ட, நல்ல டேலண்டா இருப்பீங்க, அன்பா இருப்பீங்க. உங்க அன்புல வந்து எந்த ஒரு இதுவும் களங்கமும் கிடையாது. அது வந்து பியூரிட்டியா இருக்கும், நல்லா இருக்கும்.
உங்களை போல உங்களுக்கான ஒரு நபர் வந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இது ஒரு சிலருக்கு. ஓகேவா? சரி, யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த நல்ல பிளெஸ்ஸிங்கை நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணிக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி "I claim the good fortune" அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பதிவிடுங்க. ஓகே, யாருக்காவது வந்து ப்ரைவேட்டாக ரீடிங் பார்க்கணும், உங்கள் லைஃப்பில் ஒரு இந்த மாதிரி ஒரு டாக்ஸிக் சோலோட நீங்கள் எப்படி இந்த கர்ம வினையிலேருந்து சரி பண்ணிக்கணும், இதுலேருந்து எப்படி தப்பிக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ப்ரைவேட் ரீடிங் பார்த்துக்கோங்க. சரியா? ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் அதுக்கான வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். ஓகே, சரி. God bless you. குருச்சரணம்.